ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம சுரக்காயில் வடை மாதிரி செய்ய போகிறேன். பிஞ்சு சுரக்காய் தான் ஒன்று துருவி வச்சுருக்கேன். கேரட் துருவரில் நான் வந்து இப்போ இதுக்கு தூய மல்லி அரிசி இடியாப்பம் மாவு எடுத்து தான் பிசைஞ்சு வடை மாதிரி செய்ய போகிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும் இது, ரொம்ப டேஸ்ட்டாக. அதில் பொடியாக கட் பண்ண வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, பச்சை மிளகா போட்டுட்டு பாசிப்பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு அரை கப்பு. அது வந்து ஊறிச்சுன்னா நல்லா ஒரு கப்பு ஆகிடும். அதுவும் அதில் போட்டுக்கணும். துருவி வச்ச சொரக்காவும் அதிலே போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம ஜீரகம் ஒரு ஸ்பூனு, ஒரு 1.5 ஸ்பூனு எள், கருப்பு எள் போட்டிருக்கேன். கருப்பு எள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், காரத்துக்கு மிளகாத்தூள். நம்ம பச்சை மிளகா ஆல்ரெடி பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கோம். மிளகாத்தூள் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். பெருங்காயம், கொஞ்சமாக பெருங்காயம், தேவைக்கேற்ப உப்பு நல்லா ஒரு 2 ஸ்பூன், அந்த சின்ன ஸ்பூனில் 2 2.5 ஸ்பூன் போட்டேன் நான். இந்த சொரக்கான்றதால ரொம்ப சப்புன்னு தான் இருக்கும். அதனால தான் காரம் கூட நிறைய போட்டிருக்கேன். இதை நல்லா பிசைஞ்சிக்கலாம். முதல்ல தண்ணி விடாமல் பிசைஞ்சிடணும். பிசைஞ்சிட்டு அப்புறமா தண்ணி விட்டுக்கலாம். இதில் வடை செய்து சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். சொரக்காய் சாப்பிடாத குழந்தைங்க கூட சாப்பிடுவாங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து தூய மல்லி அரிசி இடியாப்ப மாவு இருக்குது இல்லைங்களா, அதில் தான் மாவு பிசைஞ்சு வச்சுட்டேன் பாருங்கள் நல்லா. இது போல் நம்ம சின்ன சின்னதாக நம்ம சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மெலிசாக தட்டினோம்னா நல்லா மொறுமொறுன்னு நல்லாயிருக்கும் வடை. இதே மாதிரி ஒன்று ஒன்றா நம்ம வாழை இலை வச்சு தட்டி, வாழை இலையோ இல்லை பட்டர் ஷீட்டோ எது வேணாலும் வச்சுக்கலாம் நீங்கள். எனக்கு வாழை இலை கிடைக்கிறதால நிறைய வாழை இலையை நான் யூஸ் பண்ணிக்கிறேன். இதே மாதிரி சின்ன சின்னதாக தட்டுங்க. அந்த மாவு எல்லாமே இதே மாதிரி தட்டிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். வடையும் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப நல்லது. ஹெல்த்தியான Surakkai vadai. இதே மாதிரி ஒன்று ஒன்றா போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் இருந்து ஒன்று ஒன்றா திருப்பி விடலாம். ஒரு நிமிஷம் இருந்தால் கூட போதும். ஒன்று ஒன்றா திருப்பி விட்டுட்டு அப்படியே கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் கழித்து எடுத்துடலாம். இதை பாருங்கள், வெந்துருச்சு. எடுத்துகிட்டு அடுத்த ட்ரிப்புக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன் நான். அப்படியே அடுத்த ட்ரிப்பு எல்லாத்தையும் போட்டு ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துடலாம். ரொம்ப ஈஸி, சமைக்க தெரியாதவங்க கூட சமைக்கலாம். ஈஸியான மெத்தடில் நான் சொல்லியிருக்கேன் பாருங்கள். இந்த மாவு வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஆர்டர் பண்ணிக்கோங்க. Surakkai vadai ரெடி. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.